Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து காசிமேட்டு மீன் மார்க்கெட்டில் என்னென்ன மீன் கருவாடு என்ன கிடைக்குது இங்கே பாருங்கள். திருக்க மீன் எல்லாமே கூட கணக்கு வந்து ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா ரொம்ப சீப்பு மற்ற மார்க்கெட்டை விட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதெல்லாம் கருவாடு. அங்கே வந்து நீங்கள் கூடையே வாங்கினா கூட அவ்வளோ சீப்பு. தனித்தனியாக வாங்கினா ரேட் அதிகம். இது வந்து பெரிய கப்பல்லேருந்து சின்ன போட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்து இந்த மார்க்கெட்டில் ஏற்றுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லா மீனுமே இப்படி தான் வரும். இது வந்து ஃப்ரெஷ்ஷுன்னா அப்படி ஃப்ரெஷ்ஷுன்னு நம்ம சொல்ல முடியாது. பாருங்கள், எல்லா ரகமான மீனும் கொஞ்சம் பழசாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு வாரம் அந்த மாதிரி பிடிச்சி தானே வருது. இங்கே பாருங்கள், இறாலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, ஐஸில் வச்சுருப்பாங்க. இது வந்து மார்க்கெட் பக்கத்தில் நார்மல் தண்ணி வந்து இங்கே நிற்கிது பாருங்க. அந்த பெரிய போட்டு தெரியுது பாருங்க. அந்த பெரிய கப்பல் தான் வந்து கடல் உள்ள தூரமாக போய் ஒரு வாரம் அந்த மாதிரி இருந்து மீன் பிடிச்சி இந்த சின்ன போட்டில் வரும் பாருங்க. அந்த மாதிரியே வந்து இந்த வாழைக்கருவாடு எல்லாமே சீப்பு. நீங்கள் ஹோல்சேலாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நிறைய வாங்கினீங்கன்னா அவங்க கொஞ்சம் கம்மியாக தருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்ற இடத்த விட இங்கே கொஞ்சம் கம்மி தான்.
அதுதான் வஞ்சர கருவாடு. இது பாருங்க, இது வஞ்சர துண்டு, இது வந்து பாறை துண்டு, இது வந்து பாறை, சின்ன பாறை, பாம்பே கருவாடு. பாருங்க, எல்லாம் வாழை மீன், பாறை மீன், அசரை பொடி, நெத்திலி, இதுவும் நெத்திலி, வேற நெத்திலி. இங்க பாருங்க, சன்னாங்குனி எல்லாமே இருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம். இந்த பாட்டி எப்போ வேணாலும் கடை வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இது வந்து பெரிய பெரிய போட்லாம் அங்கே தூரமாக நின்றுட்டு இருக்கு பாருங்க. இது வந்து வெளியே வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்ல, அந்த வழி லெஃப்ட் சைடில் வந்து தண்ணி நிறைய நிற்கும். க்ளீனாகவே இருக்காது, செம்ம டர்ட்டியாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்களேன். அதை தாண்டி நீங்கள் போய் லெஃப்டில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு மார்க்கெட் வரும். இங்கே நிறைய பேர் வந்து கருவாடு வந்து வீட்டில் சேல்ஸ் பண்ணுறாங்க. மீன் வந்து சேல்ஸ் ஆகலன்னா கருவாடை போட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே லாபம் தான். இங்கே பாருங்க, இந்த போட்டெல்லாம் வந்து பெரிய போட்லேருந்து லோக்கலில் வந்து எடுத்துகிட்டு வருவோம். இதெல்லாம் வந்து லோக்கலில் போய் ஃபிஷிங் பண்ணுவாங்க பாருங்க. இந்த போட்டெல்லாம் அந்த மீனெல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணி கொண்டு வருவாங்க.
நாய் கூட செத்து போய் கிடக்குது.
அங்கே பாருங்க, அந்த மேலே இது போட்டிருக்குல்ல, அதுதான் வந்து மார்க்கெட்டு.
பயங்கரமா நாத்தடிக்குது.
இங்கேருந்து வெளிநாட்டுக்கு அது மாதிரியும் மீன் வந்து போகுங்க, கப்பல்லே போவோம்.
கூட கணக்கில் வந்து ஹோல்சேலாக விற்பாங்க இங்கே. நீங்கள் வந்து எதனா வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை மீன் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் வாங்கிட்டு போகலாம். கூடையில் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேட்டு விலை பேசி வாங்கிட்டு போகலாம். ஆனால் மீன் வந்து அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷுன்னு நம்ம சொல்ல முடியாது கொஞ்சம். ஆனால் சாப்பிட்லாம். ஃப்ரெஷ் மீன்லாம் வந்து கிடைக்காது. கூட்டம் மட்டும் எப்படி இருக்கு பாருங்களேன். அப்போ சண்டேஸ்லாம் எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்களேன். இங்க பாருங்க, கூட கூடையா எறா எல்லாமே இருக்கு. எறாலாம் வந்து கம்மி தான் மற்ற இடத்த விட. கூட்டம் மட்டும் அலமோதும். இந்த மாதிரி ஹோட்டலு அந்த மாதிரி வச்சிருக்கவங்கெல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா ஒரு கூடை நிறைய சீப்பாக இருக்கும். ஹோட்டல் ரன் பண்ண ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி கூறு கட்டி கூட வச்சுருக்காங்க. அந்த கூறு கூட நீங்கள் விலை பேசுனீங்கன்னா வாங்கிக்கலாம். வவ்வால் மீன், சங்கரா மீன் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, நண்டு, எறா, கனவா மீன் எல்லாமே இருக்குது. வஞ்சர மீன் எல்லாமே இருக்குது. வஞ்சர மீன் சாப்பிட்றவங்கெல்லாம் இங்கே வரலாம். நீங்கள் பெரிய மீனே வாங்கலாம் விலை பேசி. ஆனால் ஏலம் விடுவாங்க இங்கே. அந்த வே ஏலத்தில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஈவினிங் வரைக்கும் இங்கேயே உட்காந்துருப்பாங்க போல். காலைல இருந்து வீட்டிலேருந்து வந்தவங்கெல்லாம் இங்கேயே உட்காந்துருப்பாங்க. நம்ம இந்தியாவிலே இது வந்து பெரிய மார்க்கெட். இது காசிமேடு தான் அந்த மீன் மார்க்கெட்டு. ஆனால் இங்கேருந்து நிறைய இடத்துக்கு போகுது, வெளிநாட்டு கூட போகுது மீனுங்களாம். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்குன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ கொஞ்சம் ஷேக்கியாக இருக்குது.
இங்கே ஹோட்டல்லாம் கூட இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு சாப்பிட்லாம். இந்த சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் மாதிரியே லோக்கலில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கருவெல்லாம் காய வச்சுருக்காங்க.
ஆயா, என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இது வந்து பழவேற்காடு நண்டு. ஆனால் காசிமேட்டு கொண்டு வந்து விற்றா வந்து நிறைய பேர் வருவாங்கன்னு இங்கே கொண்டு வந்து விற்பாங்க. இங்கே பாருங்க, இதுலேயே வந்து சின்ன சைஸு அரை கிலோ, ஒன்று எடுத்தாவே கால் கிலோ அந்த மாதிரி இருக்கும். அது வந்து பெருசாக எடுத்தால் வந்து ஒரு கிலோ அந்த மாதிரி இருக்குது, அரை கிலோவும் இருக்குது. நீங்கள் கால் கிலோ வந்து டூ ஃபிஃப்டி, அரை கிலோ வாங்கினீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தௌசண்ட் அந்த மாதிரி. இது வந்து வெளிநாட்டுக்கும் ஏற்று ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஆனால் காலில் உடஞ்சிச்சுன்னா இதுவாகாது, சேல்ஸ் ஆகாது, அந்த அளவுக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா மெயின் வந்து ஹோட்டல்லாம் வாங்கிட்டு போனால் வந்து கால் எல்லாமே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து அந்த டிசைன் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த நண்டு வந்து எவ்வளோ தூரம் போ ரொம்ப நாள் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நம்ம கிராமத்தில் விரால் மீன் நம்ம எப்படி ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றோம் அந்த மாதிரி இந்த நண்டு. இது வந்து ஆற்று நண்டுன்னு சொல்லுவாங்க. ஆத்தம் கடல்லாம் சேர்ந்து இருக்கும்ல, அந்த இடத்துல வர நண்டு தான் இது. இது வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க. நண்டு பிடிக்கிறவங்க வந்து மழை டைம்ல வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. பாருங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கட்டி வைக்கலாம் அது வந்து கையை கடிச்சிரும், இல்லை வெளியே ஓடிடும். அதனால கட்டி வைப்பாங்க. இங்க பாருங்க, கட்டி வச்சிருக்காங்க. இது வெளிநாடு போகும்போது வந்து ஐஸ் போட்டு தான் போவோம். கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பழையற்காடுல வந்து முன்னாடி ஆறு இருக்கு, அப்புறம் கடல் இருக்கு, ரெண்டுமே ஜாயிண்டா இருக்கு. அதனால வந்து ஆத்து வரும், கடல் நண்டு. கடல் நண்டு கடல்ல இந்த மாதிரி வராது, ஆறுல தான் இந்த மாதிரி வரும். கடல் நண்டு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, வெயிட் போடுறாங்க எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து கண்டிப்பா ஒரு அரை கிலோ இல்லைன்னா ஒரு கிலோ இருக்கும். இங்க பாருங்க, ஒரு கிலோ இருக்கும். ஏன்னா காலே வந்து அவ்வளோ பெருசா இருக்கு. ஒரு நண்டு வாங்கினாலும் போதும், அவ்வளோ வந்து சதையா இருக்கும் உள்ள, ஃப்ளஷ் நிறைய இருக்கும் இதுல.
அந்த நட அந்த நண்டு வந்து இதுவாக இருக்காது, போலாக இருக்காது, நல்லா கல் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்து நண்டு வாங்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கா இல்லை நல்லா கல் மாதிரி இருக்கான்னு பார்த்து வாங்கணும். சில பேருக்கு பார்க்க தெரியாது, அழுத்தி பார்க்கணும். அது கல் மாதிரியே இருந்தால் தான் அது ஃப்ரெஷ்ஷு. போலாக இருந்ததுன்னா அதில் சதம் இருக்காது. சில நேரத்தில் உயிரோடு இருக்கும், ஆனால் போலாக இருக்கும், சதம் இருக்காது, ஏமாற்றுவாங்க. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.